மேஷராசி என்பர்கள். இந்த மேஷராசிக்காரர்களுக்கு இனி வரக்கூடிய நாட்கள் எப்படி இருக்க போகுது அப்படின்னு தெரிஞ்சுக்க போகிறோம். அதுக்கு முன்னாடி சென்ற காலங்கள் எப்படி இருந்தது அப்படின்னு சின்ன சின்ன கிளான்ஸ் பார்த்தலாம். அதுக்கு முன்னாடி இந்த மேஷராசியோட பண்பு நலன்களை பார்த்தலாம். மேஷராசிக்காரர்கள் முக்கியமான ஒரு மூன்றே ரூபம் தான். அதாவது ஒன்று, இவங்க வந்து முருகர் பக்தராக இருப்பாங்க, அப்படி இல்லைன்னா விநாயகர் பக்தராக இருப்பாங்க. மூணாவது ஒரு ஆள் என்ன அப்படின்னா கடவுளே நம்ப மாட்டேன் அப்படின்னு சொல்லுவாங்க. ஆனால் மனசுக்குள்ள ஒரு சின்ன பயம் இருக்கும், அந்த விஷயத்தில் கடவுள் நம்பிக்கையாக இருக்கும். இது வந்து சாமி கும்பிட்றதுல அப்படி இருக்குது அப்படின்னா, மற்றவங்களுக்காக நன்மை செய்யக்கூடிய ராசி. தாய் தந்தையரை விட்டு பிரியக்கூடாது அப்படிங்கிறதுக்காக அவங்கள சுற்றி ஏதாவது ஒரு தொழில் தேடணும், குடும்பத்தை விட்டு பிரியக்கூடாது அப்படிங்கிறதுக்காக அவங்கள சுற்றி ஏதாவது ஒரு தொழில் தே தேடணும், அவங்களுக்காக உழைச்சி செய்யணும் அப்படின்னு செய்கிற ராசி. ஆனால் அவங்க எவ்வளோ செஞ்சாலும் தாய் தந்தை இவன் ஃபுல்லாலாம் பண்ணல, அவனால் முடிஞ்சது தான் பண்ணான் அப்படிங்கிற மாதிரி ஒரு பாகுபாடு பார்க்குறாங்க அப்படின்னு இவங்க மேஷராசிக்கோட மைண்டில் வந்து எப்பயுமே இருந்துகிட்டே இருக்கும். அதே மாதிரி குடும்பத்துக்காகவே தன்னை உருக்கி கொண்டு தன்னை நம்பியவர்களுக்காக, அது குடும்பமாக இருந்தாலும் சரி, நண்பர்களாக இருந்தாலும் சரி, யாராக இருந்தாலும் சரி, நம்பி நம்பியவர்களுக்காகவே செய்யக்கூடிய நன்மை செய்யக்கூடிய ஒரு முக்கியமான ராசி. அது மட்டும் இல்லாமல் இவங்க இருக்கக்கூடிய தொழில்கள் எப்படி இருக்கும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, மக்களுக்கு சேவை செய்யக்கூடிய ஒரு தொழிலாகவே வச்சுருப்பாங்க. ஃபார் எக்ஸாம்பிள் இ சேவை மையம், இல்லை இந்த மாதிரி ஏதாவது மக்களை தொண்டு செய்யக்கூடிய ஒரு நிறுவனம், அப்படின்னா ஏதாவது ஒரு தொழில் அது வந்து மக்களுக்கு உபயோகமாக இருக்கக்கூடிய ஒரு முக்கியமான தொழில், அதில் பெரிய லாபம் இல்லை அப்படின்னாலும் அந்த தொழில் விடக்கூடாது அப்படின்னு பண்ணக்கூடிய தொழிலாக இருப்பாங்க. ஸோ இந்த மாதிரி ஆட்களுக்கு கடந்த காலத்தில் நிறைய சிக்கல்களும் கஷ்டங்களும் பார்த்துருப்பீங்க. அதில் நிறைய இழப்புகளையும் நீங்கள் வந்து சந்திச்சிங்க. இதில் சின்ன சின்ன வருமானங்கள் இருந்தாலும் அதோட இப்போ அதிக கடன் தான் உங்களுக்கு வந்து இருந்திருக்கும். ஸோ அது எல்லாமே இனிமேல் எப்படி இருக்க போகுது அப்படிங்கிறத பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாலும் தான் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, பக்கத்தில் பெல் பட்டனை ப்ரெஸ் பண்ணி ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. நம்ம வீடியோ பிடிச்சிருந்து அப்படின்னா லைக் பண்ணுங்கள். மேஷராசி உங்களோட நண்பர்களுக்கு பகிருங்க. நான் சொல்கிறதெல்லாம் உண்மையா அப்படின்னு கமெண்ட் செக்ஷன்லையும் பதிவிடுங்க. நிறைய பேர் தனிப்படையான ஜோதிடம் பார்க்கணும் அப்படின்னு ஆசைப்பட்டீங்க. டிஸ்கிரிப்ஷனில் கான்டாக்ட் நம்பர் கொடுத்துருக்கேன், பிரபல ஜோதிடனுடைய நம்பர். அதே மாதிரி இவர் வந்து பார்த்திங்கன்னா நிறைய அரசியல் பிரமுகர்களுக்கும் ஆக்டர் ஆக்ட்ரஸுக்கும் வந்து ஜோதிடம் பார்க்கக்கூடியவர், நிறைய ஜோதிடர்களின் ஆசான் அப்படின்னு அழைக்கக்கூடியவர். ஸோ அவருடைய நம்பர் கீழே கொடுத்துருக்கேன், நீங்கள் ஜஸ்ட் கால் பண்ணி கேட்டு தெரிஞ்சுக்கோங்க. உங்களுக்கு எதுவாக இருந்தாலும் ஃபோன்லேயே நீங்கள் வந்து கன்சல்டிங் பண்ணிக்கலாம். சரி, இப்போ இந்த மேஷராசியை பற்றி பார்க்கலாம். இந்த மேஷராசிக்கு அவங்களோட பண்பு நலன்கள் சொன்னேன், அவங்க என்ன தொழிலெலாம் பண்ணுவாங்க அந்த மாதிரி விஷயங்கள் சொன்னேன். இதில் என்ன ஒன்று அப்படின்னா, கடந்த சில காலங்களாக நிறைய துன்பங்களை சந்திச்சிங்க அப்படின்னு சொன்னோம். ஸோ துன்பங்களை சந்திச்சிங்க அப்படிங்கிறது மட்டும் இல்லாமல் நிறைய பண விஷயத்துலையும் உடல் ரீதியான விஷயத்துலையும் நிறைய கஷ்டங்கள் அனுபவிச்சிருப்பீங்க. அதே மாதிரி திருமண வாழ்க்கையில் உங்களுக்கு நிறைய கஷ்டங்கள் ஏற்பட்டிருக்கும். அது எல்லாமே எப்படி இருக்க போகுது அப்படிங்கிறது தான் இனிமேல் இனிமேல் வரக்கூடிய காலங்கள் எப்படி அமைய போகுது அப்படிங்கிறத இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். ஸோ அந்த துன்பங்கள் அப்படிங்கிறத விட நீங்கள் வந்து நீங்களாக போய் வாலண்டியராக ஒருத்தர் ஹெல்ப் பண்ணி நீங்களாக போய் எங்களுக்காக பண்ண விஷயத்தினாலே நிறைய கடனில் இருப்பீங்க. இப்போ நீங்கள் உங்களோட கடன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா உங்களுக்காக, அதாவது சுயமாக உங்களுக்காக நீங்கள் வாங்கின கடன் கம்மியாக தான் இருக்கும். உங்களோட ஃபேமிலிக்காக, அப்படி இல்லைன்னா நண்பர்களுக்கு செக்யூரிட்டி கையெழுத்து போட்டது, இல்லைன்னா யாருக்காவது பொருள் வாங்கி கொடுக்குறதுக்கோசரம் வாங்கினது, இல்லைன்னா யாருக்காவது ஃபங்க்ஷன் வருதுன்னு பவுன் வைக்கணும் அது வைக்கணும்னு சின்ன சின்னதாக வாங்கினது, அப்படின்னா கார்டு யாராவது ஸ்வைப் பண்ணிட்டு தரேன்னா ஃப்ரெண்டு யாராவது கொடுத்தான், ஃப்ரெண்டுக்கு கொடுத்தேன், அவனுக்கு என்ன கட்டலை, அவனுக்கு சேர்த்து இஎம்ஐ மாதிரி சேர்த்து பே பண்ணேன், அதனால் கொஞ்சம் கடன்லாம் இருக்குது அப்படிங்கிறது. ஸோ இந்த மாதிரி விஷயங்கள் தான் இருக்கும்.
அது மட்டும் இல்லாமல் சின்ன சின்ன சேவிங்ஸும் நீங்கள் வந்து சைடில் பண்ணியிருப்பீங்க. இதெல்லாம் ஒரு பக்கம் இருந்தாலும் உங்களுக்கான சேவிங்ஸும் சைடில் பண்ணியிருப்பீங்க. எங்கே சார் சேவிங்ஸுங்கிறீங்க, நிறைய வருமானம் வந்து ஃபுல்லாக கடனுக்கும் அந்த கடன் கட்டுறதுக்குமே தான் சரியாது, எந்த சேவிங்ஸை நான் பண்ணேன் அப்படிங்கிற மாதிரி இருக்கிறவங்களாம் நீங்கள் ஒன்றும் கவலைப்பட வேண்டிய அவசியம் கிடையாது இனி வரக்கூடிய காலங்களில். ஏன் அப்படின்னு கேட்டிங்கன்னா, இப்போ நீங்கள் அதிகபட்ச சேவிங் பண்ணல அப்படின்னா சின்ன சின்ன சீட்டோ இல்லை நகை சீட்டோ இந்த மாதிரி ஒன்று ரெண்டு நீங்கள் வந்து பண்ணி வச்சுருப்பீங்க. அதில் என்ன ஒரு முக்கியமான ஒரு விஷயம் பண்ணியிருப்பீங்க அப்படின்னா, ஒரு சின்ன ஒரு விஷயமாக தான் இருக்கும். உங்களோட நண்பர்கள் சொல்லியோ இல்லை உங்களோட உறவினர்கள் சொல்லியோ ஒரு சீட்டோ இல்லை இது மாதிரி போட்டு வச்சுருப்பீங்க. அது வந்து ஒரு முக்கியமான ஒரு தேவைக்காக நீங்கள் வந்து ரெடி பண்ணிகிட்டு இருப்பீங்க. அந்த தேவை கண்டிப்பாக நிறைவேறும். ஒரு நன்மை தரக்கூடிய ஒரு தேவையாக அமையும். நீங்கள் கல்யாணத்துக்காக ரெடி பண்ணி வச்சிருக்கலாம், இல்லை வாகனம் வாங்குறதுக்காக ரெடி பண்ணி வச்சிருக்கலாம், இல்லை ஏதோ ஒரு முக்கியமான ஒரு நிலம் வாங்குறதுக்காக வச்சிருக்கலாம், இல்லை வீடு வாங்குறதுக்காக வச்சிருக்கலாம். ஸோ இந்த விஷயம் வந்து உங்களுக்கு கூடிய விரைவில் நிறைவேறும். ஒரு நல்ல காரியம், ஒரு நல்ல விஷயம் நடக்க போகுது அப்படிங்கிற மாதிரி ஒரு ஒரு நன்மை வந்து உங்களை தேடி வரப்போகுது அப்படின்னு வச்சுக்கோங்களேன். ஸோ அந்த நன்மை வந்து நம்மளை தேடி வரப்போகுது அப்படிங்கிறது முன்னாடியே உங்களுக்கு சின்ன சின்ன விஷயங்கள் மூலமாக உங்களுக்கு வந்து பிரதிபலிக்க ஆரம்பிச்சிருக்கும். அது இப்போ குறிப்பிட்ட காலங்களாகவே உங்களுக்கு வந்து லைட்டாக தெரிய ஆரம்பிச்சிருக்கும். சரி, என்ன சார் சொல்கிறீங்க, படாத கஷ்டப்பட்டு இப்போ தான் மூச்சு விட்ற அளவுக்கே இருக்கேன், இறுக்கி பிடிச்சிருக்காங்க சார், இப்போ தான் லைட்டாக கொஞ்சம் ரிலாக்ஸ் ஆகுது, என்ன பண்ணுறதுனே தெரியாமலாம் தவிச்சிருக்கேன், இப்போ தான் ஓரளவு கொஞ்சம் ரிலாக்ஸேஷனாக இருக்கேன், என்ன சார் பண்ணுறது, இது ஏதாவது ஒரு வழி இருக்குதா அப்படின்னு தெரியல, நீங்கள் இப்படி சொல்கிற மாதிரி பார்த்தா எந்த ஒரு இதுவுமே தெரியலையே சார் அப்படிங்கிறீங்களா. இப்போ உங்களுக்கு வந்து அது முழுமையாக உங்களால் அனுபவிக்க முடியுதா என்னன்னு தெரியல. அந்த இப்போ வரக்கூடிய நன்மைகள் இதுதான் நன்மை அப்படின்னு தெரியுதா உங்களுக்கு தெரியல. பட் ஆனால் கண்டிப்பாக ஒரு மிகப்பெரிய நன்மை காத்துட்ருக்கு. நீங்கள் ஒரு விஷயத்துக்காக காத்துட்ருக்கக்கூடிய விஷயம் அது கண்டிப்பாக நடக்கிறதுக்கான வாய்ப்புகளும் காத்துட்ருக்கு. நிறைய இழப்புகளை சந்திச்சிருப்பீங்க. அந்த இழப்புகள் திரும்பி வருமா அப்படிங்கிறது வந்து டவுட்டு. பட் ஆனால் நீங்கள் வந்து பண ரீதியான விஷயங்கள் கொடுத்து லாக் ஆனதோ கண்டிப்பாக நீங்கள் வந்து இந்த மேஷராசிக்காரர்கள் சமீபத்தில் சின்ன சின்ன அமௌண்ட்டாக இல்லை பெரிய அமௌண்ட்டானலாம் சொல்ல முடியாது, அந்தளவுக்கு அக்யூரேட்டாக சொல்ல, ஓ ஏதோ ஒரு அமௌண்ட்டை வந்து யார்கிட்டயோ கொடுத்து ஏமாந்துருப்பீங்க, பணம் கட்டி ஏமாந்துருப்பீங்க, இல்லைன்னா ஏதோ ஒரு ட்ரெ இதில் போடுறேன் அதில் போடுறேன் இதில் போடுறேன்னு ஏதோ ஒரு டிஜிட்டலைஸ் மெட்டீரியலில் போய்ட்டு லாக் ஆகிருப்பீங்க, இல்லை வேலைக்கு பணம் கட்டி ஏமாந்துருப்பீங்க. இந்த மாதிரி ஒன்று ரெண்டு விஷயங்களை நீங்கள் வந்து ஏமாந்துருப்பீங்க. இருந்தாலும் தற்போதைய நிலைமையில் இது வந்து நூற்றில் தொண்ணூறு பர்சன்டேஜ் கஷ்டங்களை அனுபவிச்சு வந்தீங்க அப்படின்னாலும் அதில் மீதி இருக்கிற பத்து பர்சன்டேஜ் எப்படி இருப்பாங்க அப்படின்னா, நீங்கள் எதிர்பார்த்ததை விட அதிக இன்கமோடு வந்துட்டுருப்பீங்க. ஆனால் அதை நீங்கள் வெளியே சொல்கிறதுக்குமே பயப்படுவீங்க. அது எப்படி சார் அவ்வளோலாம் ஒன்றும் இல்லை சார் அப்படின்னு ஒரு எப்படி நிறை குடம் தழும்பாது அந்த ரேஞ்சில் சொல்கிறீங்களோ அந்த பத்து பர்சன்டேஜ் இருப்பீங்க. இதுதான் மேஷராசியோட இன்றைய காலகட்டம் வரைக்கும் நடந்துட்டு இருக்கிற ஒரு விஷயம். இப்போ அது முக்கியமான மேட்டர் என்ன, இனி வரக்கூடிய காலங்கள் ஒரு சூப்பரான காலங்களாக இருக்க போது, நீங்கள் எதிர்பார்த்த ஒரு விஷயம் நடக்க போது, அதற்கான ஊன்றுகோல் முன்னாடியே உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும், அதோட சிம்டம்ஸும் உங்களுக்கு முன்னாடியே தெரிஞ்சிருக்கும். அது மட்டும் இல்லாமல் நீங்கள் வாகனம் வாங்குறீங்களா, அதுக்கு ஒரு சரியான நேரம் அப்படின்னே சொல்லலாம். அது தனிப்படியான ஜோதிடம் பார்த்து உங்களோட தசாபுத்தி எப்படி இருக்குன்னு பார்த்துட்டு வாங்குங்க. நிலம், வீடு இது மாதிரி கிரயங்கள் விஷயத்துலையும் உங்களுக்கு வந்து நல்லா பாசிட்டிவாக இருக்குது. அதேமாதிரி பூர்வீக சொத்து விவகாரங்கள் கொஞ்சம் லேட்டாக தான் இதாகும். சுயமாக உங்களுடைய ராசியிலேருந்து வரக்கூடியது எதுவாக இருந்தாலும் ஓகே ஆகும். பட் ஆனால் பூர்வீகத்திலேருந்து வருது அப்படின்னா குலதெய்வ வழிபாடு பண்ணி அதுக்குன்னு தனியாக விளக்கு ஏதாவது ஏற்றி சாமியோட வழிபடுங்க. அது கண்டிப்பாக உங்களுக்கு நடக்கிறதுக்கு வாய்ப்புகள் இருக்குது. ஸோ பூர்வீக விவகாரமான நிலங்கள் இன்னும் கொஞ்சம் இழுபறியாகவே தான் இருக்கும். அது ஒரு ஃபைனலைஸாக உங்களுக்கு வரத்துக்கு இன்னும் கொஞ்சம் லேட் ஆகும். ஸோ தனிப்படியான நிலங்களோ வீடோ டாக்குமெண்ட்டோ அதெல்லாம் நீங்கள் வந்து வாங்குறது ஈஸியாக வாங்கிடலாம். லீஸுக்கு எடுத்துருக்கீங்க, தொழில் ரீதியாக போட போகிறீங்கன்னா பரவாயில்லையா இருக்கும். இதுக்கு மேலே இப்பயுமே நீங்கள் ஒரு தொழில் பண்ணுறீங்கன்னா இன்னொரு பிரான்ச் போடுறதுக்கு ரெடி ஆகிட்டு இருப்பீங்க.
அந்த மாதிரி தான் ரெடி ஆகிட்டு இருப்பீங்க. இல்லை பிரான்ச்சில் புதுசாக ஒரு விஷயத்தை ஆரம்பிக்க ரெடி ஆகிட்டு இருப்பீங்க. இல்லை தொழிலில் புதுசாக ஒரு ப்ளஸ் ஆட் பண்ணுறதுக்கு ரெடி ஆகிருப்பீங்க. ஏதோ ஒரு விஷயம் வந்து ப்ளஸ் பண்ணுறதுக்காக நீங்கள் வந்து ரெடி ஆகிட்டு இருக்கக்கூடிய ஒரு காலகட்டமாக தான் இந்த காலகட்டம் அமைஞ்சிருக்கும். ஸோ இது எல்லாமே ஒரு பக்கம் இருந்தாலும் டாக்குமெண்ட் ரீதியான விஷயங்கள், அதாவது இப்போ நீங்கள் எதில் வந்து ஜாக்கிரதையாக இருக்கணும். இப்போ இதெல்லாம் பாசிட்டிவ்னு சொல்லிவிட்டேன், அப்பாடா அடிச்சு லாட்ரி அப்படிங்கிறது மாதிரி விட்டுறாமல் எதில் ஜாக்கிரதையாக இருக்கணும் அப்படின்னு சொல்லிடுறேன். ஏன்னா மேஷராசிக்கு அப்படின்னு சொல்கிறது ஃபுல்லாக ஓவரால் மேஷராசின்னு சொல்ல முடியாது. அதில் வந்து தமிழ்நாட்டு நல்லது நடக்கும்னா தமிழ்நாட்டில் தமிழ்நாட்டுக்கு மழை பெய்யும்னா தமிழ்நாடு ஃபுல்லாக மழை பெய்யாது. அதில் குறிப்பிட்ட நச்ச குறிப்பிட்ட மாவட்டங்களுக்கு மழை பெய்யும் பார்த்தீங்களா, அது மாதிரி தான் மேஷராசிக்கு நல்லது நடக்குன்னா ஃபுல்லாகவே நல்லது நடக்காது. குறிப்பிட்ட நட்சத்திரம் குறிப்பிட்ட தசாபுத்தி தான் நடக்கும். அதில் இப்போ இந்த மேஷராசிக்காரர்கள் எதில் கவனமாக இருக்கணும் அப்படிங்கிற விஷயத்த சொல்லிடுறேன். நீங்கள் டாக்குமெண்ட் ரீதியான விஷயங்களில் ரொம்பவே கவனமாக இருக்கணும். அதே மாதிரி சேமிப்பு திட்டங்களில் நீங்கள் போட்ட பணத்தில் ரொம்பவே கவனமாக இருக்கணும். இன்னொரு ஒரு முக்கியமான விஷயம், இந்த டாக்குமெண்ட் ரீதியான விஷயம் இந்த மாதிரி இதெல்லாம் ஒரு பக்கம் இருந்தாலும் வாகன ரீதியான விஷயங்களில் ரொம்ப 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 கவனமாக இருக்க வேண்டியது மேஷராசிக்காரர்கள். இப்போ நீங்கள் ஏதாவது வாகனம் வாங்குறீங்க, இல்லை வாகனம் இரவில் வாகனம் ஓட்டுறீங்க, ஹெல்மெட் போடாமல் வண்டியே எடுக்காதீங்க. யாராவது கூப்பிட்றாங்க வேகமாக ஒரு ரைடு போகிறோம், லாங் டிரைவ் வந்து இப்போ டூ வீலர்லேயே போயிட்டு வரோம், அந்த மாதிரி இதெல்லாம் கொஞ்சம் பார்த்து போயிட்டு வாங்க. அதே மாதிரி யாருக்காவது வாகனம் நீங்கள் கொடுக்குறீங்க, உங்களோட நண்பர்களுக்கு கொடுத்து போய் சுற்றுறதுக்கு கொடுக்குறீங்க, எங்கேயோ போயிடுறதுக்கு கொடுக்குறீங்கன்னா அதெல்லாம் கொஞ்சம் பார்த்துருங்க. அதாவது டாக்குமெண்ட் ரீதியான விஷயங்கள், வேறு எவனா ஒருத்தன் வண்டி எடுத்துகிட்டு போய் ஓட்டுவான், அது உங்கள் பேரில் இருக்கும், தேவையில்லாத மாட்ட வேண்டிய நே இது வர்றதுக்கான வாய்ப்புகள் இருக்கும். ஸோ அதே மாதிரி உங்கள் கார் யார்ட்டையாவது நீங்கள் கொடுத்துருப்பீங்க, அவன் வேறு எங்கேயாவது தட்டியிருப்பான், அவன் அந்த கேஸ் வந்து உங்கள் மேலே இருக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்கும். அதாவது நேம் சம்மந்தப்பட்ட விஷயத்தில் ஏதோ ஒரு விஷயத்தில் நீங்கள் உங்கள் பேர் மாற்றுறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. ஏதாவது ஒரு ஃபோர்ஜரி நடந்திருக்கும், அதில் உங்கள் பேர் இருந்திருக்கும், அது லாக் ஆகிருந்திருக்கும். ஏதாவது ஒரு பேங்க் ஸ்டேட்மெண்ட்டில் உங்களுக்கு ஏதாவது தப்பான ஒரு இது இருந்திருக்கும், இல்லை ஏதாவது ஒரு டாக்குமெண்ட்டில் உங்களோட நேம் சேஞ்சஸ் அந்த மாதிரி விஷயங்கள் நடந்திருக்கும், அதில் நீங்கள் மாற்றுற மாதிரி இருக்கும். ஸோ இந்த மாதிரி விஷயங்கள்லாம் கொஞ்சம் பார்த்து இருக்கிறது கொஞ்சம் ரொம்பவே ரொம்ப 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 முக்கியமாக இருக்க வேண்டியதாக இருக்கும். ஸோ இது வந்து நீங்கள் ஜாக்கிரதையாக இருக்க வேண்டிய ஒரு விஷயம். இதில் வாகன விஷயம் ரொம்பவே முக்கியம். அதே மாதிரி உடல் ரீதியான விஷயங்களில் குடல் சம்மந்தப்பட்ட விஷயம், அதாவது குடல் சம்மந்தப்பட்ட விஷயம்னா உணவு சம்மந்தப்பட்ட விஷயத்தை கொஞ்சம் பார்த்துக்கிட்டிங்க அப்படின்னா டைஜஷன் சம்மந்தப்பட்டது, அல்சர் சம்மந்தப்பட்டது, இதெல்லாம் கொஞ்சம் பார்த்துருந்தீங்க அப்படின்னா போதுமானது. இரவில் தூக்கம் கெடாமல் இருக்கிறதுக்கான வாய்ப்புகள், தூக்கம் கெடாமல் இருங்க அப்படிங்கிறத விட கொஞ்சம் அந்த தூக்கத்தெல்லாம் கொஞ்சம் சரி பண்ணிக்கோங்க. நான் டியூட்டிக்கு போயிட்டு வரேன், அது போயிட்டு வரேன்னா கொஞ்சம் தூக்கத்தெல்லாம் நல்லா தூங்கி எந்திரிச்சிக்கோங்க, அதெல்லாம் கொஞ்சம் சரி பண்ணிக்கோங்க. நல்ல ஒரு தூக்கம் வந்து ஒரு மிதமான தூக்கமாக இருந்தாலும் ஒரு கம்ப்ளீட்டான தூக்கம் நல்லா தூங்கி எந்திரிக்கிறதுக்கு ரொம்பவே தேவையாக இருக்கும். இனிமேல் உங்களுக்கு மன நிம்மதிக்கான டைம் வந்து கண்டிப்பாக உங்களுக்கு வந்து தேவையாக இருக்கும். ஸோ இதெல்லாம் ஒரு பக்கம் இருந்தாலும் நீங்கள் வந்து வழிபட வேண்டிய தெய்வம்னு நான் வந்து சொல்லிடுறேன். உங்களுக்கு உங்களுக்கு ஓரளவுக்கு பரவாயில்ல சார், ஆனால் ரொம்பலாம் ஒன்றும் கசகசன்லாம் இல்லை, ஓரளவுக்கு லைஃப் பரவாயில்லையா இருக்குது, அதை வந்து அப்படியே சந்தோஷமாக மெயின்டைன் பண்ணிக்கணும் அப்படின்னா கண்டிப்பாக வந்து நீங்கள் வள வணங்க வேண்டிய தெய்வம் வந்து முருகர் தான். ஸோ கண்டிப்பாக ஆறுபடை முருகரே போற்றி, ஆறுபடை முருகரே போற்றி அப்படின்னு முன்னாடி ஓம் சேர்த்துக்கோங்க. ஓம் ஆறுபடை முருகரே போற்றி, ஓம் ஆறுபடை முருகரே போற்றி, ஓம் ஆறுபடை முருகரே போற்றி அப்படின்னு அந்த முருகனுடைய பெயரை மறக்காம கமெண்ட் செக்ஷனில் பதிவிட்டு தினம் ஒரு மூணு டைம் வந்து ஓம் ஆறுபடை முருகரே போற்றி அப்படின்னு சொல்லுங்கள். அது சொல்லும்போது ஆறுபடையில் இருக்கக்கூடிய முருகரையும் நீங்கள் வணங்கியதற்கு சமமாக அந்த முருகர் வந்து அருள் பாலிப்பார். ஸோ அதை சொல்லிட்டு நம்மளுக்கு நீண்ட ஆயுளை கொடுங்க, உடல் ஆரோக்கியத்தை கொடுங்க, எப்பயுமே தெம்பு கொடுங்க அப்படிங்கிறத நம்ம வந்து வேண்டிக்கணும். ஸோ உங்களுக்கு என்ன தேவையோ அதை வந்து நம்ம வேண்டிட்டோம் அப்படின்னா அது கண்டிப்பாக நடக்கும். ஸோ இதே தான் நீங்கள் சொல்ல வேண்டியது என்ன, நம்ம எப்பயும் இறைவனை வணங்கும் போது நீண்ட ஆயுளும் உடல் ஆரோக்கியமும் மன நிம்மதியும் எப்பயும் எங்களுக்கு கொடுங்க அப்படின்னு கடவுள்கிட்ட நம்ம வேண்டிக்கணும். ஸோ இதுதான் வந்து மெயினான ஒரு இது. ஸோ நீங்கள் வந்து நார்மலாக ஏதாவது ஒரு தொழில் தொடங்க போகிறீங்க சார் அப்படின்னா கண்டிப்பாக குலதெய்வ வழிபாடு பண்ணிவிட்டு, ஏதாவது ஒரு வாகனம் வாங்க போகிறீங்கன்னா குலதெய்வ வழிபாடு பண்ணிவிட்டு தட்சிணாமூர்த்திகிட்ட போய் ஒரு டைம் வழிபட்டு வாங்க. எந்த கோயிலுக்கு போனீங்கன்னா தட்சிணாமூர்த்தி ஸ்டாச்சு இருக்கும், கோயிலை சுற்றி வரும்போது கண்டிப்பாக இருக்கும். அந்த கோயிலில் இருக்கக்கூடிய தட்சிணாமூர்த்திகிட்ட வழிபடுங்க. இரண்டு நெய் தீபம் ஏற்றி வழிபட்டீங்க அப்படின்னா ரொம்பவே நல்லது. இதான் அதில் நம்ம சொல்லணும் அப்படின்னு ஆசைப்படுறது. இதில் ஏதாவது கருத்துக்கள் இருந்தால் கமெண்ட்ஸ் செக்ஷனில் பதிவுங்க. வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். நன்றி.